நம்முடைய உடலில் உள்ள சிறுநீரகத்தின் வேலையானது இரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய தேவையற்ற உப்புக்களை எல்லாம் நீக்கி அந்த உப்புக்களை எல்லாம் சிறுநீர் வழியாக வெளியேற்றும் வேலை. ஆனால் வெயில் காலத்தில் நம்முடைய உடம்பில் இருக்கிற நீரெல்லாம் வியர்வையாக ஆவியாகிறது. இதனால் உப்புக்கள் எல்லாம் சிறுநீரகத்திலேயே தங்குகிறது. இதனால் தான் சிறுநீரகத்தில் கல் உருவாகிறது. இந்த சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்களை மிக வேகமாக கரைக்கக்கூடியது கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி சாறை நாம் தொடர்ந்து குடித்து வரும் பொழுது சிறுநீரகத்தில் உள்ள கற்கள் மிக வேகமாக கரைந்துவிடும். இதற்கு இந்த கொத்தமல்லி சாறு எப்படி தயாரிக்க வேண்டும் என்றால், ஒரு கப் அளவுள்ள கொத்தமல்லியை நன்றாக சுத்தம் செய்து அதை நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு 4 கப் தண்ணீர் விட்டு கொதிக்க விட வேண்டும். 10 நிமிடங்கள் அதை நன்றாக கொதிக்க வைத்த பிறகு இறக்கி அதை ஆற வைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். அதன் பிறகு சுத்தமான பாட்டிலில் ஊற்றி அதனை குளிர்சாதன பெட்டியில் சேமித்து வைக்க வேண்டும். இதனை தினமும் நீங்கள் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் நாளடைவில் சிறுநீரகத்தில் உள்ள கற்கள் அனைத்தும் கரைந்து சிறுநீர் வழியாக வெளியேறும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து குடித்து வரும் பொழுது நல்ல வித்தியாசத்தை நன்கு உணர முடியும். நாம் அனைவரும் அறிந்த இந்த கொத்தமல்லி சிறந்த மருத்துவ மூலிகையாகும். சிறுநீரகத்தை சுத்தம் செய்வதில் இதன் பங்கு மிக அற்புதமானது. மேலும் இது இயற்கையாக விளையும் ஒரு பொருள் என்பதாலும் வேறு எந்த பக்க விளைவுகளை ஏற்படுத்தாமல் இருப்பதாலும் மிக எளிமையாக விலை குறைவாக கிடைப்பதாலும் அனைவரும் இதை முயற்சி செய்து சிறுநீரக கற்களை போக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.